கொஞ்சம் டயர்டாக தெரியுறேன். இன்னும் முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்ரு.
இது என்ன எல்லாம் கேரளா செண்டமேளம் பைசா. செம டயர்டாயிட்டேன். இங்கே பாருங்க அண்ணாச்சி, ஆ அண்ணாச்சி பாருங்க, மகிழுந்து போதுங்க. மகிழுந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆவதும் பைக்காலே அழிவதும் பைக்காலே. ஆமா, ஓ எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிட்டு, என்னடா இவன் இப்படி வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனா சிஎம் வர்றதுக்காக நைட்டு இத்தனை மணிக்கு குழந்தை குட்டியோட எல்லாரும் கார்லயும் பாருங்க, இந்த போல ஃபுல்லா வண்டி தான். ஐயோ ஐயோ உயிரை வாங்குறாங்க. சண்டை போட்டுட்டு வண்டியை விடுங்கன்னுட்டு விட சொல்றாங்க.
Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders Jawa கம்பெனியில் நிற்கிறேன். போன வீடியோவில் வந்து திருச்சி வந்திருப்பேன், வண்டி பிரேக் டவுன் ஆகி அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பெரிய இஷ்யூ ஆகும் போல் இருக்குது, இல்லைன்னா லைட்டாக போயிடும் அப்படிங்கிற ரெண்டு மனசில் வந்தேன். லைட்டாக போயிடுச்சுங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூபா. டி பெட்ரோல்லேருந்து வர்ற இது இருக்குது பார்த்தீங்களா, டீசல் பெட்ரோல் பெட்ரோல் இது ஃபில்ட்ரு, அது வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அடைச்சி அடைச்சி ஓடி இருக்கு. ஸோ அதை மட்டும் மாற்றினாங்க. கூடவே அந்த ப்ளக் பாயிண்ட்டும் மாற்றினாங்க. சரியாக போச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்தை தின்னு பிடிச்சி. கரெக்டாக மூணு மணிக்கு வந்தேன். இப்போ மணி ஆறே கால். சாப்பிடவும் செஞ்சுட்டேன். பக்கத்தில் வந்து ஹோட்டல் இருந்துச்சு, சாப்பிடவும் செஞ்சுட்டேன். நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. கொஞ்சம் டயர்டாக தெரியுறேன், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்றும் டயர்டு இல்லை. ஒரு நாலு மணி நேரம் வச்சோம்னா சென்னைக்கு போயிடலாம். இன்னும் முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்ரு. ஸோ போகும்போதெல்லாம் பேசலாம். இங்கே நின்று பேசினா உங்களுக்கு சவுண்டு கேட்காது. போகும்போது மோட்டோ லைக்கில் பேசலாம்.
ஸோ ஓகே கைஸ், அப்படியே அடித்து நொறுக்கி போயிட்டே இருப்போம். இப்போ எப்படி போகிறது இதில்? ஸோ அதனால் அந்த மேனேஜர் மூலமாக பேசி ஜம்முன்னு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. சீருது கரும்புலி. அதான் சொல்கிறேன்ல, கரும்புலியில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம வச்சுக்கிறதுல தான் பிரச்சனை. இது எங்கேயோ போட்ட பெட்ரோலில் வந்து ஏதோ அடப்பு இருந்திருக்கு, அதனால் அடித்து நொறுக்கி வச்சு பார்த்துடுங்க. இது என்ன எல்லாம் கேரளா செண்டமேளம் பைசா. அப்படியே ஒரு யூட்டன் அடி பார்ப்போம். ம் முடிஞ்சு போச்சு. இங்கேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பைபாஸு. கரெக்டாக ஆறு இருபத்தி மூணு ஆகுது. கண்டிப்பாக பத்தரை மணி ஆகும். நான் அதாவது நார்மல் டைம் வச்சாலே நாலு மணி நேரம் இங்கேருந்து சென்னை அப்படின்னு வச்சாலே, நம்ம ரெஸ்ட்டு அது இதெல்லாம் வச்சோம்னா பதினோரு மணி ஆகிடும் கண்டிப்பாக வீடு போய் சேர்றதுக்கு. அப்படியே போய் படுத்துற வேண்டியதாங்க. செம்ம டயர்ட் ஆகிட்டேன். ஓகே, என்ஹெச் தேர்ட்டி எயிட்டில் ஏறியாச்சு. இனிமேல் டைம் வச்சு தாங்க போகணும், நம்ம சோவாரக்கூடாது. டைம் வச்சு போனோம். வண்டி வந்து அவங்க எண்பதுலேயே ஓட்டுனாங்க. ஏன்னா திடீர்னு இனிமேல் நைட்டு வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு ஹெல்ப் இருக்காது, நீங்கள் போய் டெஸ்டினேஷன் போக முடியாது, அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்னாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ நூறு நூற்றம்பதுலாம் ஓட்டக்கூடாது.
போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, ஐயோ வண்டி என்னையா மறுபடியும் மறுபடியும் உனக்கு இந்த ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்குன்ட்டு. அது எல்லா வண்டிக்கும் வர்றது தானேங்க, மாற்றி மாற்றி ஒரு ப்ராப்ளமாக வந்துட்டாலே மாற்றி மாற்றி வரத்தான் செய்யும். நம்ம அதை சரி பண்ணிட்டு பண்ணிட்டு வண்டியை ஓட்டணும். வண்டியை வந்து நான் மொத்தத்தில் அன்னைக்கு என்னை நடு ரோட்டில் நிற்க வச்சது ரொம்ப வேலையை கெடுக்கிறது கிடைச்சி உடஞ்சி போனதுனால எனக்கு நானே உள்ள முடைந்து தான் பேசிவிட்டேன். ஆனால் இப்பெல்லாம் வந்து இது ஒரு பிரேக் டவுன் அப்படிங்கிறது நார்மலாக வர்றது தான். நம்ம வண்டி ஓட்டுறோம், நல்ல வெயிலில் ஓட்டுறோம், ஏதோ ஒன்று நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. மற்றபடி நான் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் நினைக்கல. ஏ ஜென்ரலாகவே நமக்கு வண்டியில் ப்ராப்ளம் அப்படிங்கிறது அதை பெரிய விஷயமா நம்ம சொல்லக்கூடாது, சரியா? அது எந்த வண்டியாக இருக்கட்டும், ஹிமாலயனாக இருக்கட்டும், பஜாஜாக இருக்கட்டும், கேடிஎம்மாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம ப்ராப்ளத்தை சொல்லக்கூடாது பார்த்துருங்க, பெருசாக சொல்லக்கூடாது. ப்ராப்ளங்க இப்படி ஆகி போச்சுங்க அப்படிதான் சொல்லணும். இது ஆயின ஆனதுனால இந்த வண்டியே வேஸ்ட்டு, இந்த கம்பெனியே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம சர்வீஸை வேணால் குறை சொல்லிக்கலாம். ஏன்னா சர்வீஸ் எல்லா கம்பெனி எல்லா ஷோரூம்லேயும் அப்படித்தான் இருக்கு பார்த்துடுங்க. நம்ம என்றைக்குமே சர்வீஸை நான் வந்து ஆகா ஓகோன்னு பாராட்ட மாட்டேன். இந்த கம்பெனிக்காரங்களும் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு பேசுனதுனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்க. மற்றபடி எல்லா நேரமும் நமக்கு இவங்க பண்ணுவாங்களாங்கிறது டவுட்டு தானே. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து கம்பெனிகளை வச்சு நம்ம கிடையாது, வண்டியை வச்சு தான் நம்ம, நம்மளை வச்சு தான் வண்டி. ஓகேங்களா? நைட்டு விஷயம்தான் நிறைய இருக்கும். வீடியோ லைட்டாக அப்படியே ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. நான் என்னென்ன இனிமேல் என்னென்ன பிரச்சனைகள் அனுபவிக்க போகிறேன், இந்த முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் நம்ம என்னென்ன பாடம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்கே பாருங்க அண்ணாச்சி, ஆ போச்சு அண்ணாச்சி, கொஞ்சமாச்சும் தள்ளுறாரா பாருங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் ஏன் லைனுக்கு வர்றாரு. அவர் லைன்லேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் நான் போயிருப்பேன். இப்படித்தான் வண்டி ஓட்டுகிறார்கள். நெருக்கி அடித்து ஓட்டும் போது இந்தியன் டிரைவிங் அப்படிதான் இருக்கும். சரியா? கண்டிப்பாக நம்ம வெளிநாட்டிலையும் பைக் ஓட்ட போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமாம், ஐயோ பாருங்க, மகிழுந்து போதுங்க. மகிழுந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதான் மகிழுந்து. சரக்கு வண்டியில பாண்டி, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு போடு, எல்லா ஊருக்கும் சரக்கு போதா? அது பேர் தான் மகிழுந்து. காருக்கு பேர் கிடையாது, இதுக்கு பேர் தான் மகிழுந்து. பழைய பழமொழி உண்டு பத்திலாம் ஒண்ணு, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு. இப்போ அப்படிலாம் மாத்திரணுங்க. ஆவதும் பைக்காலே அழிவதும் பைக்காலே. ஆமா, ஒருத்தன் ஆவுறதும் பைக்கால தான். நமக்கு பேர் வாங்கி கொடுத்ததே பைக்கிங் கம்யூனிட்டி தான். இன்னைக்கு என் துட்டெல்லாம் காலி ஆகுறதும் பைக்கால தான். ஆவதும் பைக்காலே அழிவதும் பைக்காலே. ஆமா போங்க.
திருச்சி சமயபுரம் டோல்கேட் தாண்டினப்புறம் கொஞ்சம் காலியாக இருக்கும், அதாவது நம்ம உளுந்தூர்பேட்டை வரைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு இது ஆகும் பாருங்க, கூட்டம் நொறுக்கி எடுக்கும். எனக்கு வேற கண் வெளிச்சம் கம்மியா இருக்கு. என்னோட கண் வெளிச்சம் வச்சு சொல்லுங்க, பைக்கோட கண் வெளிச்சம் ஒரே ஒரு லைட் மட்டும் தான், அதாவது ஹெட்லைட் மட்டும் தான் இருக்கு, ஃபாக் லைட் எதுவுமே கிடையாது. அதுக்காகவுமே நான் வந்து ரொம்ப வேகமாக ஓட்ட முடியாது, ஒரு அறுபது எழுபது தான். அதுக்கு மேலே ஓட்டினா நமக்கு ரோடு தெரியாது பார்த்துடுங்க. ஹைவேங்கிறதுனால பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ரோடு தெரியாதுல்ல, கொஞ்சம் பார்த்து பார்த்து நிதானமாக தான் போகணும். இரவினில் ஆட்டம் பகலினில் ஓட்டம், இதுதான் எங்கள் உலகம் எங்கள் உலகம். ஆடி கியூ த்ரீ வாங்கி வாங்கி ஓட்டுறாங்கப்பா அவ்வளோ வேறம். ஓ ஆனா போச்சு, போனை பேசிக்கிட்டு அந்த ஆளை இவ்வளோ வண்டியில விடுறது கிடையாது. இவ்வளோ ஹைவேலையும் போகணும் காதில் வச்சு பேசிக்கிட்டு. வயசானாலும் இவங்களுக்கு ஃபோன் பேசுகிற வைக்கிற மட்டும் போக மாட்டேங்கியா. சமயபுரம் வந்தவங்களாம் இறங்க இறங்க, சமயபுரம் மாரியம்மான கும்பிட்டுட்டு வரலாம். தொர்ரா பிரேக்க. நான் உங்களுக்கு போன வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் தெரியுமா, எனக்கு இது ஒரு கெட்டது நடந்திருக்கு, ஆனால் கெட்டதுலேயும் நல்லது தான் நடக்கும், எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொன்ன பத்தில, அது என்னன்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டேங்க. இப்போ போன தடவை நான் வந்து முந்நூறு கிலோமீட்டர் திருச்சி வரைக்கும் ஓட்டியிருக்கேன்ல, என் மைலேஜ் எவ்வளோ நினைக்கிறீங்க? இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு தான் மைலேஜ் கிடைச்சிட்டு இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிட்டு கடைசியில் திருச்சிக்குள்ள வரும்போதெல்லாம் பதினெட்டு ஆகி போச்சு. என்னடா இவ்வளோ மட்டமாவா மைலேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ பாருங்க, பெட்ரோல் அந்த ஃபில்டரை மாத்தினதுக்கு அப்புறம் தலைவன் முப்பத்தி ரெண்டை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கான் மைலேஜ். வேற லெவல்ல. ஏற்கனவே மைலேஜ் அடிபட்டு இருக்கு போல இருக்கு, அது தெரியாம நான் ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ சென்னை வரைக்கும் போயிருந்தேன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடி பெட்ரோல் அடிச்சிருப்பேன். இப்போ பரவாயில்ல, அந்த மைலேஜ் வைஸ்ல கூட்டி கொடுக்கறதுக்காகத்தான் நமக்கு அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. ஒரு மூணு மணி நேரம் உட்கார வச்சாலும் மைலேஜ் கூடிடுது பத்திலாம். இப்போ முப்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் விட்டா முப்பத்தி அஞ்சு வரைக்கும் போக முடியல. நான் எண்பதுலேயே பிடிச்சேன்னா முப்பத்தஞ்சு போவோம். ஒரு சென் ஊர்ல இருந்து சென்னை வர்றதுக்குள்ள எவ்வளவு சம்பவங்கள் என்ன. ஆ பாருங்க, ஏ அப்பா என்ன கூட்டம் பாருங்க அந்த பஸ்ல. ஒத்த பஸ்ல எவ்வளவு கூட்டம். ஏயா வேற பஸ்ஸே இல்லையா? நம்ம திருச்சியில இருந்து உளுந்தூர்பேட்டை வரைக்கும் ஏகப்பட்ட பால வேலைகள் போனதுல எல்லாம் வரும்போது நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட எல்லா பாலமும் ஓரளவு முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பாலம் முடியல. அதனால ஏறி ஏறி இறங்கி அழகா லைட்டு வேற போட்டிருக்காங்களா, இன்னுமே நல்லா வெளிச்சமா இருக்கு. அது வேற விழுப்புரம் விக்கிரவாண்டி வரைக்குமே இந்த மாதிரி நிறைய வெள்ளை பளிச்சுன்னு லைட்லாம் போட்டிருப்பாங்க. எங்க பகுதி தாங்க ரொம்ப சாபக்கேடான பகுதி, தூத்துக்குடி மாவட்டம். வருத்தமா இருக்குதே.
உங்களுக்கெல்லாம் தோணும், என்னடா இவன் இப்படி வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான், ஆனா ரைடை மட்டும் விட மாட்டேங்கிறான், யூடியூப்பையும் விட மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. நான் சொன்னலங்க, என் வாழ்க்கையில நான் இதுக்கு மேல ஏகப்பட்ட அடி பட்டுட்டேன். வந்து நூடுல்ஸ் என்ன பிச்சைக்காரன் சாக்கடையில விழுந்த அளவுக்கு ஆகி போச்சு ஆன ஆனவன் நானு. அதனால இந்த அடி, இந்த பாவம், அவமானம், இந்த பாதிப்பு எல்லாமே எனக்கு பெருசா கிடையாதுங்க. அதனால ஓடிக்கிட்டே இருப்பேன் பார்த்துட்டு, எவன் எவன் கல்லெடுத்து எரிஞ்சா கூட அதையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் வீடை கட்டி படிக்கட்டை போட்டு போய்கிட்டே இருப்பேன் பார்த்துடுங்க. சும்மா போந்துக்கிட்டு அவன் அடிப்பான் அடிப்பான்னு நம்ம ஐயோ அடிக்கானே, ஐயோ பாதிப்பாயிருமே, ஐயோ மண்டை உடஞ்சிருமே அப்படின்னு சொல்லி அந்த அளவு உட்கார்றதே கிடையாது பார்த்துடுங்க. ஓடு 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 ஓடு, நிக்காம ஓடு அப்படிங்கிற மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். அதனால என்னைய பத்தி கவலைப்படாது. என்ன இவன் என்னத்துக்கு யூடியூப்ல பண்ணிக்கிட்டே இருக்கான், வியூஸ் போலயே, சப்ஸ்கிரைபர் யாருலையே, ஆனாலும் செலவு பண்ணி ரைடு போய்கிட்டே இருக்கான், அதை வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கான்ட்டு. அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நாலு மக்களை சிரிக்க வைக்கிறதும் சந்தோஷமா இருக்கு. நீங்க சிரிச்சு கை தட்டிட்டு போனாலே எனக்கு பெரிய சந்தோஷங்க. சரியா? என் சோகம் எங்க போயும் தீராதுங்க. என் சோகம் எங்க போயும் தீராது. பார்த்தீங்கன்னா சிஎம் வரான்னு சொல்லி விழுப்புரத்துல கிட்டத்தட்ட அரை மணி நேரமா நிற்கிறேன். கோபுரம் சார்ஜ் கிடையாது. அரை மணி நேரமா இதில் வந்து சார்ஜ் போட்டாச்சு பார்த்துருங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ நேரம் நிற்க வச்சிட்டாங்க. சிஎம் வர்றதுக்காக நைட்டு இத்தனை மணிக்கு குழந்தை குட்டியோட எல்லாரும் கார்லேயும் பாருங்க, இந்த போல ஃபுல்லாக வண்டி தான். நானும் இடையில கொஞ்சம் நல்லா விரட்டி வந்துட்டேன். ஆனால் இப்போ போக முடியாமல் மாட்டிக்கிட்டு கிடக்குறேங்க. ஆமாம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிலோமீட்ரு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்குங்க. ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூகுள் சொல்லுது. கண்டிப்பாக போயிடலாம். நம்ம நான் ஸ்டாப்பாக தான் போயிட்டு இருக்கேன். தூக்கம் கீக்கெல்லாம் நமக்கு வரல. இவங்க பண்ண டென்ஷன்ல பாதி தூக்கம் போயிடுச்சுங்க. அங்கங்கே போலீஸ்காரன் நின்று நம்மளை உரங்கட்டு உரங்கட்டுன்னா நானும் இந்த அந்த பார்க்கிங் லைட்டை போட்டுட்டு நானும் விஐபி வண்டி தான்டா அப்படிங்கிற மாதிரி ஜம்முன்னு ஜபர்தஸ்தா வந்துட்டேன். மறுபடியும் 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 நிற்க வைக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். ஐயோ ஐயோ உயிரை வாங்குறாங்க. மணி பாருங்க, பத்து மணி வரைக்கும் ஒரு மணி நேரமாக நான் விழுப்புரம் திண்டிவனம் ஏரியாவில் தான் நின்றுட்டு இருக்கேன். இந்த விழுப்புரம் திண்டிவனத்தையும் இறங்க தாண்டலை நான். கரெக்டாக திண்டிவனம் ஏரியாவில் அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சண்டை போட்டுட்டு வண்டியை விடுங்கன்னுட்டு விட சொல்கிறாங்க. அவ்வளோதான், இப்படிதான் புரட்சி பண்ணி தான் போகணும். சிஎம் வராரு வராருன்னு அவ்வளோ இடத்துலயும் நிறுத்தி நிறுத்தி வச்சிருந்தா என்ன விளங்குவா? எரிச்சலா இருக்கு. இல்லைங்க, வீடு போய் சேர முடியாது போல இருக்கு. இன்னைக்கு சிஎம் கூடவே தான் நானும் கொடுத்து நடத்தணும் போல இருக்கு. ஐயோ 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 சார், இப்போ மேலே பாலம் இருக்கு, எங்களை கீழே விட்டாச்சு. ஏன் கீழே விடுறாங்கன்னா அந்த பாலத்தை ஃப்ரீ ஆக்கிட்டு இங்கே கீழே எல்லாரும் நிற்க வைக்கலாம் அப்படின்ட்டு. வேறு அங்கே கொஞ்சம் தூரம் போனோன்னே எல்லாரும் ஸ்டாப் பண்ணி நிற்க வச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே ஒவ்வொரு இடத்துல நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா?
ஐயோ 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 ஐயோ, போக விடுறாங்களா? இந்த அவ்வளோ பைக்கும் இங்கே நிற்கிது. போவார் அந்த பக்கம், நம்மளும் இடிச்சு இடிச்சுட்டு எங்கிட்டாவது போவோம். நேராக முன்னாடி போய் நின்னாலாவது சீக்கிரம் வழியே போகலாம்ல. இப்போ பாருங்க, பாவம் எத்தனை மக்கள், எவ்வளோ கமிட்மெண்ட்டு. பைபாஸில் எதுக்கு வராங்க டோல்கேட்டு கட்டி? ஆ, புரட்சி வேணுங்க. புரட்சி இல்லைன்னா எதுவுமே நடக்காது.
ஃபைனலி இதான் என் முகம். ஆமாம், இவ்வளோ நேரம் இருட்டை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, மன்னிச்சுக்கிடுங்க. நம்ம சிஎம் வந்ததுனால இவ்வளோக்குள்ள பிரச்சனை. இது பாருங்க, இந்த நான் என் கூட வந்த வண்டியெல்லாம் இப்போ தான் வருது. கூடவே வந்தாங்க உள்ள இருக்கு, விரட்டி அடிச்சு. சரியான இதுங்க. அதாவது விழுப்புரத்துல இருந்து ஆரம்பிச்சு திண்டிவனம் வரைக்குமே நாங்கள் வந்து அவ்வளோ நேரம் நின்று இருக்கு. ஒவ்வொரு ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கும் அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் விடுவாங்க. அப்புறம் ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் ஓரம் கட்டிடுவாங்க. சிஎம்மும் மாற்றி மாற்றி எங்களுக்கு கூடயே சேர்ந்த மாதிரி வந்த மாதிரி வந்துட்டு இருந்தார். ஐயோ ஐயோ, பல பேர் ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டாங்க பாவங்க. நிறைய கமிட்மெண்ட் வச்சுருந்தவங்க, குழந்தைகளை வச்சுருக்கவங்க, ஆம்புலன்ஸ் ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் அதுக்குள்ளே பட்ட பாடு ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த இந்த மாதிரி டைமில். சரி, விக்கிரவாண்டியில் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து இறந்து போயிட்டாராம். அதை பார்க்குறதுக்காக சிஎம் வந்திருக்காரு. ஸோ அதனால தரவழியாக வந்திருக்காப்புல. நாங்கள் மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான். இப்போ நான் வந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்பி சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கெல்லாம் இதுக்கு நம்ம சென்னைக்கு வந்துடுற மாதிரி தானே பிளானு. ஸோ கொஞ்சம் நான் வந்து கரெக்டாக அந்த பிளான் படி நடந்துருந்துச்சுன்னு வைங்களேன், நான் வந்து லேட்டாக இருக்காது எனக்கு. நாலு மணிக்கெல்லாம் நான் போயிருப்பேன். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நமக்கு வண்டி ப்ராப்ளம் ஆனது, அதுக்கப்புறம் அதில் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம். இப்போ அதுக்கப்புறம் சிஎம் கான்வாய்க்குள்ளே நான் மாட்டிக்கிட்டு அதில் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் இவ்வளவும் போயிட்டு இன்னும் எனக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. அதாவது நாற்பத்தி அஞ்சு நாலு கிலோமீட்டர் இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் போயிடுவேன்னு வைங்களேன். அதனால இந்த இடத்துல வீடியோ முடிச்சுக்கிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிக்னிங் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பறக்க போகிறோம் பறக்க போகிறோம். ஆமாம், மறந்துடாதீங்க. பறக்கிற வீடியோ இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிக்னிங் கிளிக் பண்ணுங்கள்.